அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்க சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை எரிக்கிற ஒரு வசிய முறை. எரிக்கிற வசிய முறைகள் எப்பவுமே உங்களுக்கு ஸ்பீடாக வேலை செய்யும், நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வசிய முறையாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற வசிய முறைகளும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். பாரமான பொருளை கீழே வைக்கிறது, மரத்தில் தொங்க விடுறது, மரத்தில் அடிக்கிறது, இதெல்லாம் நல்ல பலனை தரக்கூடியவை தான். ஆனால் கொஞ்சம் இன்ஸ்டன்ட் ரிசல்ட், உடனே பலன் தேவை எனக்கு, அவங்கக்கிட்டேருந்து எனக்கு மெசேஜ் வரணும் அல்லது கால் வரணும் அப்படின்னாக்கா இந்த வசிய முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். இது எதற்கு பயன்படுங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியும். இது ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. அதாவது உங்களை விட்டு பிரிந்த நபர்களை திரும்ப வரவழைக்கக்கூடியது. ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட பண்ணலாம். தன்னுடைய காதலை ஏற்றுக்கொள்ளாமல் அலட்சியம் செய்யும் நபர், ஆணோ பெண்ணோ, அவர்களுடைய மனதை மாற்றி உங்களிடம் வசமாக்கி தரக்கூடியது. ஆகையால் இதை நீங்கள் பயன்படுத்துங்க, நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். விவரங்களை ஆரம்பத்துலேயே சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம எந்திரம் வரையலாம். விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணோம்னாக்கா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது பெண்கள் தீட்டு நாட்களில் முயற்சி பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிட்டா ரொம்ப நல்லது. அப்படின்னாக்கா இரவு 8 மணிக்கு மேலே பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டுருந்தா கூட பிரச்சனை இல்லை. முடிந்த அளவுக்கு காலையில் தனிமையில் உட்காந்து யாரும் பார்க்காத மாதிரி சைலண்ட்டாக இந்த வசிய முறையை கையாண்டு முடிச்சிருங்க. எல்லாம் 30 வினாடிகள் வேலை தான், அதுக்கு மேலே ஆகாது. இதற்கெல்லாம் நீங்கள் மணிக்கணக்கில் மந்திர ஜபம்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த பேனாவால் இந்த எந்திரத்தை நான் வரைஞ்சி காமிக்க போகிறேன். இந்த வசிய எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சிருங்க. வரைஞ்சி பேர்கள்லாம் எப்படி போடணும்னு நான் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி போட்டு இது அப்படியே எரிச்சிருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்கில் இருக்கிற சிங்க் உள்ள அந்த எரிஞ்ச சாம்பலை போடலாம். வெளியே பண்ணுறவங்க சுத்தமான இடமா பார்த்து எரித்து சாம்பல் அப்படியே போட்டுருங்க. ரொம்ப ஈஸியானது, சக்தி வாய்ந்தது. இப்போது ஸ்ட்ரைட்டாக நம்ம வசிய முறைக்கு போய்விடலாம். நான் பச்சை கலர் பேனா யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ, பிளாக்கோ ரெட்டோ ப்ளூவோ, பேப்பர் பிளெயின் பேப்பராக இருக்கணும். யூஸ் பண்ண பேப்பர்லாம் பயன்படுத்தாதீங்க. அழுக்கு இழுக்கெல்லாம் பண்ணக்கூடாது. கரெக்ஷன்லாம் எந்திரம் எழுதும்போது பண்ணாதீங்க. கவனம் முழுமையாக இதில் தான் இருக்கணும். வேறு ஏதோ நினைவுலலாம் பண்ணாதீங்க, பலன் தராது. 786 போடுங்க முதல்ல.
இங்கே 117, இங்கே 114, இங்கே 123, இங்கே 120. மேலேருந்து கீழே வரணும் நீங்கள். 117, 114, 123, 120. இங்கே 113 போடுங்க. இங்கே 122, 115, 124. இங்கே 119 போடுங்க. இங்கே 116, இங்கே 121, இங்கே 118. இது வந்து 124. இது 124. எழுதி முடித்தப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் இங்கே வரணும், ரைட் ஹேண்ட் சைடு. நீங்கள் இந்த வசிய முறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போடுங்க. பின் தே போட்டு அம்மா பேர் போடணும். அவங்களுடைய அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை வந்து இம்மிடியட்டாக எரிச்சிருங்க, மடிக்கக்கூடாது, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே எரிச்சிருங்க. எரிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க இறைவன்கிட்ட, இந்த வசிய முறை எனக்கு கை தர வேண்டும், வெற்றி பெற வேண்டும், அதற்கு உங்களுடைய ஆசி தேவை அப்படின்னு ப்ரே பண்ணிக்கிட்டு எந்த நோக்கத்திற்காக பண்ணீங்களோ அந்த நோக்கத்தை நினச்சிக்கிட்டே ஏறிங்க. நம்பிக்கையோடு பண்ணோம், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இதே வசிய முறையை நீங்கள் தேவைப்பட்டால் 2-3 நாள் கூட பண்ணலாம். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கை உறவு, மாமியார் மருமகள் பிரச்சனை, இதெல்லாம் சரி பண்ணிக்கிறதுக்கு பாதிக்கப்பட்டவங்க யாரோ உங்களுக்கு எதிராக செயல்படுற அந்த நபரை வசியம் பண்ணி நீங்கள் அவங்களுடைய சொல் பேச்சை கேட்க வைக்கலாம். உங்களுடைய சொல் பேச்சை அவங்கள கேட்க வைக்கலாம். இந்த மாதிரி பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.